கோவையில் தனிஷ்க் ஜூவல்லரி சார்பில் மூன்று நாள் உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை அறிவிப்பு. டாடா குழுமத்தின் தங்கம் மற்றும் வைர நகை விற்பனை பிராண்டான தனிஷ்க் ஜூவல்லரி சார்பில் வரும் சனிக்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்துள்ள தாஜ் விவாந்தா ஹோட்டலில் உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறவுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று கோவை ஒப்பணக்கார வீதியில் அமைந்துள்ள தனிஷ்க் ஷோரூமில் நடைபெற்றது. இதில் இந்நிறுவனத்தின் கோவை ஏரியா பிரான்சஸ் மேலாளர்கள் சிவரஞ்சனி மற்றும் நவீன்குமார் ஆகியோர் பேசுகையில், டிசம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு தாஜ் விவாந்தா ஹோட்டலில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த உயர் ரக வைர நகை கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதில் ஐநூறுக்கும் அதிகமான டிசைன்களில் வைர நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் திருமண சீசனுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனிஷ்க் வைர நகைகள் முழுக்க முழுக்க இயற்கை வைரங்கள். வைரங்களின் கட் மற்றும் தெளிவுத்தன்மை மிக நேர்த்தியாக இருக்கும் என சிவரஞ்சனி தெரிவித்தார். இந்த கண்காட்சியை காண வரும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும்படி சில திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான நகையை அன்றே வாங்கலாம் அல்லது அதன் ஐம்பது சதவீத கட்டணத்தை செலுத்தி அந்த நகையை அன்றைய விலைக்கு முன்பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாம். மீதம் நகைக்கான கட்டணத்தை நகையை பின்னர் வாங்க வரும்போது செலுத்தலாம். தங்களின் பழைய தங்கத்தை வைரமாக மாற்றும் வசதியும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும்.